அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்ன நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கூறியபடியே அவர் உங்களையும் என்னையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமென். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது யாருக்கென்று பார்க்கும்போது சபைக்குள் இருக்கிற டீனேஜ் பிள்ளைகளுக்காகவும் வாலிப தம்பிகளுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் இயேசு அவர் மூலமாக பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாராக. ஆமேன், சோத்திரம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தையும் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். இந்த இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரை பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு வேத பகுதி ஆண்டு சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டார்கள். ஐயா, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சபையில பிரசங்கிக்கப்படும் பொழுது அல்லது காலை மன்னா செய்தியை கேட்கும் போது சில வார்த்தைகள் உங்கள் இருதயத்தை குத்தும். குத்திட்ட உடனேயே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பாஸ்டர் என்னை தான் பேசிட்டாரு, என்னை எனக்காக தான் அந்த செய்தி ஆயத்தப்படுத்தி குத்திட்டாரு அப்படின்னு சொல்ற ஜனங்களை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, இருதயத்திலே குத்தப்பட்டவர்கள் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர் வந்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இதுதான் உண்மையான ஒரு காரியம். ஐயா, ஒரு வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது ரெண்டு காரியத்தை செய்யணும். செஞ்சாதான் அது ஆசீர்வாதம். ஒண்ணு, தேவனுடைய வார்த்தையானது இருதயத்திலே குத்தப்பட வேண்டும். ரெண்டாவது பார்க்கும்போது அந்த வார்த்தை இருதயத்திலே கொழுந்து விட்டு எரிய வேண்டும். இந்த ரெண்டு வார்த்தை ரெண்டு காரியத்தையும் ஒரு செய்தி செய்யாவிட்டால் அப்போ நம்ம வந்து இருந்து புண்ணியம் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை கண்மலையை நொறுக்கிற சம்மட்டின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வரும் பொழுது ஆண்டவர் இருதயத்திலே குத்துவார். குத்தும் போது நீங்க என்ன செய்யணும்? உடனே பாஸ்டர்ட்ட வரணும், ஊழியக்காரர்கிட்ட வந்து, ஐயா நாங்க என்ன செய்யணும், இந்த வார்த்தை எங்கள் நேராக கடந்து வந்திருக்கிறது, நாங்க என்ன செய்யணும் என்று சொல்லி எல்லாரும் பேதுருவையும் பேதுரு வந்து கேட்ட பொழுது பேதுரு சொல்லுகிறான், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்கிறான். அல்லேலூயா. காலை மன்னா நேராகிய நாம் சில நேரங்களில் சில காரியங்களிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாவிட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது. வார்த்தை கேட்கிறாங்க, நீங்க தான் ஆண்டவர் இயேசுவை சிலுவையில அறைஞ்சிட்டீங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பிரசங்கம் பண்ணும்போது அந்த வார்த்தை எல்லாருடைய இருதயத்திலையும் குத்திட்டு. அல்லேலூயா. அப்ப குத்தப்பட்டவர் எங்க வந்துட்டாங்க? இவங்க பேசும்போது பிரசங்கத்துல என்னை குத்திட்டாங்க, அதனால நான் நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போறேன் அப்படின்னு போகல. எங்க போனாலும் ஆவியானவர் தான் பேசுவார். அல்லேலூயா. ஆவியானவர் தான் பேசுவார். ஆவியானவர் பேசிட்டார் அப்படின்னா நம்மகிட்ட சில பலவீனம் இருக்கும் அப்படின்னா, சில பாவங்கள் இருக்கும் அப்படின்னா அந்த வார்த்தை இருதயத்திலே குத்தும். அல்லது இன்னொரு ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது அந்த வசனம் இருதயத்தை கொழுந்து விட்டு எரிய செய்யும். ரெண்டுல ஒண்ணு செய்யணும். அப்ப சொல்றாங்க, இது குத்தப்பட்டவர்களாகி பேதுருவே நாங்கள் என்ன செய்யணும்? வார்த்தை குத்துகிறது, என்ன செய்யணும்? அப்ப அவங்க சொல்றாரு, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்புங்கள். அல்லேலூயா. எந்தெந்த காரியத்துல தேவனுக்கு பிடித்தமில்லாம காரியம் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதோ அதை விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. நீங்க கோபக்காரரா இருப்பீங்க, சண்டை போடுறவரா இருப்பீங்க, மதுபானத்துக்கு அடிமையா இருப்பீங்க, நீங்க மத்தவங்க எரிச்சல் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி பலவிதமான காரியங்கள்ல இன்னும் மனம் திரும்பாம இருப்போம். ஒவ்வொரு நாளும் காலை மன செய்தி கேட்டுதான் இருப்போம், வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லாம இருக்கும். ஒவ்வொரு நாளும் சர்ச்சுக்கு போயிட்டு தான் இருப்பீங்க. நேற்று முதல் கூட சர்ச்சு தான் போயிருப்பீங்க. சர்ச்சுக்கு போனாலும் நம்ம வாழ்க்கையில மனம் திரும்புதல் ஒண்ணு இல்லாம இருக்கும். அப்ப அந்த மனம் திரும்பாத ஆட்களுக்கு நம்ம பண்ற பிரசங்கம் இருதயத்தை குத்தத்தான் செய்யும். அப்ப இருதயத்தை குத்தப்பட்டாங்க. அந்த கேட்க, ஆண்டவர் நான் என்ன செய்யணும்? மனம் திரும்பு. பொல்லாத வழியை விட்டு நீ மனம் திரும்பினால் நீங்க என்ன செய்வீங்க? நீங்க ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்னு ஒண்ணு அந்த சொல்லி இன்னும் அநேக காரியங்கள் சொல்லி பேதுரு அவர்களுக்கு புத்தி சொன்னான். புத்தி சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டவர்கள் அன்றைய தினம் மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டாங்க. சந்தோஷமா இந்த புத்திமதியை ஏற்றுக்கொண்டாங்களாம். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரங்க பேசும்போது குத்திட்டாச்சுன்னா அவங்க கிட்ட வரும்போது புத்திமதி சொன்னா புத்திமதியை கேட்கணும். சில புத்திமதியை கேட்க மாட்டாங்க. ஏன்னா பிரிந்து போறதுக்கு புத்திமதி எப்படி இருக்குமா? விசனமா இருக்குமா?
ஞானிகளுக்கு வரமாட்டான். அல்லேலூயா. அவர் என்னை குத்திட்டாரு, பிரசங்கத்தை என்ன என்னதான் பேசுறாரு, உனக்கு தான் பேச முடியும், வேற யாருக்கும் பேச முடியாது. நீ தான் சபைக்குள்ள இருக்கிற, நீ தானே காலை மன்னா செய்தியை கேட்கிறீங்க, உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுவார். உங்களுக்கு பேசும்போது சில வார்த்தைகள் இருதயத்துல குத்தும். ஏன் குத்துது? ஆண்டவருக்கு பிடித்தமில்லா சில காரியங்கள் நம்ம கிட்ட இருக்கும்போது அந்த வசனம் குத்தத்தான் செய்யும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நேரே ஊழியக்காரங்கிட்ட வந்து, ஐயா இந்த மாதிரி இருக்குது, என்ன செய்யும்? அப்ப அவங்க சொல்லுவாங்க, சில புத்திமதி சொல்லுவாங்க. அந்த புத்திமதிக்கு நீங்க உங்களுக்கு செவி கொடுத்தீங்கன்னா நீங்க தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அல்லேலூயா. மாட்டோம் என்று எதிர்த்து நிற்கிறாங்க, நிற்பீங்கன்னா பட்டயத்துக்கு இரையாவீர்கள். அதனால கர்த்தர் சொல்றாரு, அதனால நீங்க மனம் திரும்புங்க, உங்க பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி நீங்க என்ன செய்யுங்க, நன்மை செய்யுங்க. அப்போனா பேதுருடைய அந்த புத்திமதி ஏற்று கொண்டவங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாங்களாம். சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு அவங்க ஞானஸ்நானத்துக்கு போனாங்களாம். இந்த இந்த கருமையான கால வேளையில ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். ஒருவேளை நீங்க ஒவ்வொரு நாளும் கேட்கிற வார்த்தைகள் அல்லது சபையில ஆராதனையில உங்களுக்கு பிரசங்கம் பண்ற வார்த்தைகள் ஒருவேளை உங்க இருதயத்தை குத்தலாம். சந்தோஷப்படுங்க. இருதயத்தை குத்தணும். குத்துனாதான் தேவனுடைய வார்த்தை. சோத்திரம். எபிரேயர் நாலு பன்னெண்டு வாசித்து பாருங்க. அந்த வார்த்தை உருவ குத்துகிறதா இருக்குமா? அப்ப அந்த உருவ குத்தும் போது அந்த வார்த்தைக்கு நானும் நீங்களும் கீழ்ப்படிந்து ஆலோசனையை கேட்டால், அந்த ஊழியக்காரங்க ஆலோசனை சொல்லும் போது, அந்த ஆலோசனை கேட்கும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒன்னு பிரசங்கம் பண்ணும்போது ஒன்னு இருதயத்துல குத்தப்படணும், இன்னொரு பார்க்கும்போது அந்த வசனம் உங்க இருதயத்துல கொழுந்து விட்டு எரியணும். அல்லேலூயா. ரெண்டு சம்பவங்கள் வசனம் பிரசங்கிக்கும் போதே நடக்க வேண்டும். அல்லேலூயா. இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வார்த்தைகள் எங்கள் இருதயத்தை குத்தும் போது அந்த ஆலோசனையை கேட்டு நான் ஆண்டவரே ஆண்டவரே மனம் திரும்ப உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பார்.